நண்பர்களுக்கு வணக்கம். நான் வெங்கட். இது sheep and goat sales and buy YouTube channel. Friends, నేను వెంకట్ని. ఇది sheep and goat sales and buy YouTube channel. நண்பர்களே, நம்ம இப்போ எங்கே இருக்கிறோன்னா கூடூர் சந்தையில் இருக்கிறோம். இந்த கூடூர் சந்தை ஆந்திர பிரதேஷ் திருப்பதி டிஸ்ட்ரிக்டில் இருக்குது. சென்னை மாதவரத்துலேருந்து ஒரு 125 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் இந்த கூடூர் சந்தை அமைஞ்சிருக்கு. இந்த கூடூர் சந்தைக்கு ஆந்திர வெள்ளாடுகள் வரும். ஆந்திர வெள்ளாடுகள் வரும் அப்படின்னு சொன்னாலும் கூட இது வந்து நெல்லூர் ஜுடிப்பி செம்மறி ஆடுகளுக்கு ஃபேமஸான சந்தை. வெள்ளாடுகள் செம்மறி ஆடுகள் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டுத்துலையுமே தாயாடுகள், வளர்ப்பு குட்டிகள், விதை கிடாக்கள் எல்லாமே இங்கே கிடைக்கும். இந்த நெல்லூர் ஜுடிப்பி செம்மறி ஆடுகள் ஒங்கோல் பகுதியிலேருந்து கூட இங்கே வரும். ஒங்கோல் பகுதியிலேருந்து வர ஆடுகளை ஒங்கோல் ஆடுகள்னு சொல்கிறோம். ஒங்கோல் ஆடுகள்னு சொன்னால் கூட அதுவுமே நெல்லூர் ஜுடிப்பி செம்மறி ஆடுகள் தான். ஒங்கோலிருந்து வரக்கூடிய குட்டிகளுடைய தோரணை இங்கே கூடூர் பகுதியில் இருக்கக்கூடிய குட்டிகளுடைய தோரணையோட கொஞ்சம் நல்லாயிருக்கும். இந்த கூடூர் சந்தை ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையுமே ஏறக்குறைய அதிகாலை ஒரு 3 மணிக்கு தொடங்கி காலையில் ஒரு 7-8 மணி வரைக்கும் நடக்கும். சில நேரங்களில் 6 மணிக்கே கூட முடிஞ்சிடும். சில நேரங்களில் 9-10 மணி வரைக்குமே இருக்கும். அது வந்து வியாபாரத்தை பொறுத்தது. குட்டிகளோட வரவு அதிகமாக இருந்து வியாபாரம் கம்மியாக இருந்தால் கொஞ்சம் நேரம் இருக்கும். வியாபாரிக்கு அதிகமாக இருந்து குட்டிகள் கம்மியாக இருந்தால் காலையில் 5-6 மணிக்கெல்லாமே முடிஞ்சிடும். இந்த வீடியோவில் நம்ம நேற்று, அதாவது 31/1/2025 அன்றைய கூடூர் சந்தை வளர்ப்பு குட்டிகளுடைய விலை நிலவரங்களை பார்க்கலாம். நண்பர்களே, நம்முடைய இந்த சேனலில் வரக்கூடிய தகவல்கள் சரியான தகவல்களாக இருக்கும். காரணம், நம்ம காலையில் போயிட்டு யூடியூப்காக வீடியோ மட்டும் எடுத்துகிட்டு வரவும் கிடையாது. நைட்லேருந்தே வந்து நம்ம அங்கே இருக்கிறோம். நம்மளும் வந்து குட்டிகளை வாங்கி தர்றோம். மற்றவங்க வாங்குறதையும் நம்ம பார்க்குறோம். ஸோ சரியான தகவல்களை தான் நம்ம சேனலில் எப்போவுமே நம்ம வந்து போடுவோம். அதனால் நம்ம சேனலை தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களுடைய சப்போர்ட் இருந்தால் மட்டும்தான் தொடர்ந்து இந்த சேனல் நம்மளால் ரன் பண்ண முடியும். ఫ్రెండ్స్, మనం ఇప్పుడు గూడూరు సంతలో ఉండాము. ఈ గూడూరు సంత ఆంధ్రప్రదేశ్ తిరుపతి డిస్టిక్లో వస్తుంది. ఈ సంత నెల్లూరు జుడిపి గొర్రెలకి, విత్తన పొట్టేలకి, సాగుడు పిల్లకి ఫేమస్. నెల్లూరు జుడిపి గొర్రెలు జాస్తిగా వచ్చినా కూడా మేకలు కూడా ఇక్కడికి వస్తాయి. ఈ సంత తిరుపతి నుంచి ఒక 100 కిలోమీటర్ డిస్టెన్స్లోను, నెల్లూరు నుంచి ఒక 40 కిలోమీటర్ డిస్టెన్స్లోనూ ఉంది. యూజువల్గా ప్రతి శుక్రవారం 3-4 గంటలకింత స్టార్ట్ అయిపోతుంది. తెల్లారుజామున 3-4 గంటలకి స్టార్ట్ అయ్యి తెల్లారిన తర్వాత 8-9 గంటల దాకా జరుగుతుంది. ఈ వీడియోలో మనం నెల్లూరు జుడిపి సాగుడు బిళ్ళల గురించి చూడబోతాము. నిన్న అమ్మిన ధరల గురించి మనం ఈ వీడియోలో చూస్తాము. నిన్న అంటే 31/1/2025. అబ్బాయి, ఎంత మనం ఎన్ని పిల్లలు ఎత్తింది మొత్తం?
50. 50.
50 పిల్లలు. ఎంత జత ఎత్తింది?
12,000.
12,000. ఈ పిల్లలు అన్నీ ఒంగోలు పిల్లలేనా?
అన్ని ఒంగోలు పిల్లలు.
సరే, అన్ని కొమ్ము కొట్టిన పిల్లలు, బాగా తినే పిల్లలేనా? మేత ఎత్తిన పిల్లలే. సరే, ఫాల్ట్ అంత ఏం లేదు కదా?
ఏం లేవు.
நண்பர்களே, நம்ம பார்த்துட்டு இருக்கிற இந்த குட்டிகளை ஜோடி 12,000 ரூபான்னு சொல்லி எடுத்தோம். மொத்தம் 50 குட்டிகள். அதில் 62 குட்டிகள் இருந்தது. அதில் நம்ம ஒரு 50 குட்டிகள் எடுத்தோம். இந்த குட்டிகள் 10 to 15 kilo இருக்கக்கூடிய குட்டிகள். நம்ம கழித்து எடுக்கிறதுனால பொடி குட்டிகள் கொஞ்சம் கழிஞ்சிரும், பெரிய சைஸ் குட்டிகள் கொஞ்சம் கூடுதலாக இருக்கும்.
ஓ, கேஷ் எவ்வளோ கொடுக்குறீங்க சார்?
1 lakh cash sir, 1 lakh cash sir. மீதி இதெல்லாம் அனுப்பிவிட்ருங்க.
மொத்தம் எவ்வளோ வருது?
இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிற குட்டிகள் இதுக்கு முன்னாடி பார்த்த குட்டிகளை விட கொஞ்சம் பெரிய சைஸ் குட்டிகள். ஜோடி 13,100. ఫ్రెండ్స్, పిల్లల జత 13,100. మనం ముందు చూసిన పిల్లల కాడికి కొంచెం పెద్ద పిల్లలు.
கோம்பை புதூர்.
கோம்பை புதூர். நைட்டில் வந்துருக்கிற ஆடு வளர்ப்புன்னா அவ்வளோ ஆர்வமோ?
எனக்கு இல்லை, எங்கள் அப்பாவுக்கு தான் அதிக ஆர்வம்.
ஆமாம், நீ ஏன் வந்த அப்போ?
நானா எங்கள் அப்பாவுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கணும்னு வந்தேன்.
அப்பாவுக்கு ஹெல்ப் பண்ணலாம். சரி சரி சரி. ஆடு ஏற்கனவே வச்சுருக்கீங்களா?
கொஞ்சம் வச்சுருக்கோம்.
எத்தனை ஆடு எடுத்தது சொல்லு தெரியுமா?
30 ஆடு எடுத்தோம்.
30 ஆடு. ஜோடி எவ்வளோ எடுத்தோம்?
ஜோடி 13,100ன்னு சொன்னாங்க.
Very good. 13,100.
100.
பிடிச்சிருக்கா ஆடு உனக்கு?
அழகாக இருக்குது.
அண்ணா, உங்கள் பேர் சொல்லுங்கண்ணா.
எங்கள் பேரா
எங்கேருந்து வரீங்க?
சிவா, திமிரி பக்கத்தில் தனினூர்.
இப்போ எத்தனை குட்டி எடுத்துருக்கோண்ணா இந்த வண்டியிலேருந்து மொத்தம்?
66.
66 குட்டி. ஜோடி எவ்வளோன்னு எடுத்தோம்?
15,000 ரூபாய் நிறுத்தம்.
15,000 எடுத்தோம். பரவாயில்லைங்களா? அந்த குட்டி நல்லா இருக்குங்களா? பிடிச்சிருக்கா உங்களுக்கு?
பரவாயில்ல, பிடிச்சிக்குது.
ஆ,
இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிற குட்டிகள் ஜோடி 15,000ன்னு சொல்லி எடுத்தோம். இதுக்கு முன்னாடி பார்த்த குட்டிகளை விட பெரிய குட்டிகள் 20 கிலோ ஆகிற குட்டிகளும் இதில் இருக்குது. 16, 17, 18, 19ன்னு சொல்லிட்டு மிக்சிங்கில் இருக்குது. ரெண்டு பேருக்கு ஷேர் பண்ணி நான் இந்த குட்டிகளை எடுத்து கொடுத்தேன். காஞ்சிபுரம் பக்கத்துலேருந்து வந்த ஒரு நண்பருக்கும், கும்மிடிப்பூண்டி எலாவூர் பக்கத்துலேருந்து வந்த ஒரு நண்பருக்கும் நம்ம ஷேர் பண்ணி கொடுத்தோம். அந்த மாதிரி வாங்குறதுனால என்ன யூஸு அப்படின்னு சொன்னால், நமக்கு ரேட்டு குறையும். குட்டிகளோட எண்ணிக்கை கூடுதலாக வாங்கும்போது நமக்கு ரேட்டு குறையும். ஒரு வண்டியில் ஒரு 100 குட்டி வச்சுருக்காரு அப்படின்னு சொன்னால், நம்ம அதுலேருந்து ஒரு 80 குட்டி எடுத்துடுறோன்னு வச்சுங்களேன். இந்த 80 குட்டியை வந்து அவர் குட்டிகளை வாங்கிட்டு வந்த விலைக்கு சரியாக போகுதுன்னா அவர் கொடுத்துருவார். மீதி இருக்கிற அந்த 20 குட்டி வந்து அவருக்கு லாபம். ஸோ அப்படி கணக்கு போடுறதுக்கு அவங்களுக்கு வசதியாக இருக்கும். நம்மளுமே சின்ன சைஸ் குட்டிகளை நிப்பாட்டிட்டு மீடியமாக இருக்கிற குட்டிகளை நம்ம எடுத்துக்கலாம். அப்படி இல்லாமல் மொத்தமாக கூட பேசிக்கலாம். ஏதாவது ஃபால்ட்டு இருக்கிற குட்டி மட்டும் நிப்பாட்டிடுவோம், மீதி எல்லாம் எடுத்துக்கிறோம் அப்படின்னு நம்ம சொல்லலாம். அப்படி சொல்லும்போதும் நமக்கு விலை அனுசரித்து வரும். அந்த மாதிரி பண்ணுறது எதில் பண்ணோன்னா, 20 கிலோ இருக்கிற குட்டிகளில் இல்லை 18, 19 கிலோ இருக்கிற குட்டிகளில் அந்த மாதிரி பண்ணலாம். அப்படி பண்ணும்போது நமக்கு குறைஞ்சபட்சம் ஒரு 14, 15 கிலோவுக்கு கீழே குறையாது. அந்த குட்டிகள் பரவாயில்ல. ஏன்னா நமக்கு வந்து இப்போ பக்ரீத்துக்கோ இதுக்கோ கொடுக்குறதா இருந்தாலும் கூட நம்ம வந்து என்ன பண்ணுவோன்னா, பெருசையே நம்ம வைக்க முடியாது. சின்னதும் வேணும், பெருசும் வேணும். அப்போ அது வந்து நம்மளுக்கு மேனேஜ் ஆகிடும். இப்போ இவங்க ரெண்டு பேருக்கு எப்படி நம்ம பிரித்து கொடுத்தோம்னா, ஒருத்தரது 44, ஒருத்தரது வந்து 22. அப்போ நம்ம என்ன சொன்னோன்னா, 44 இருக்கிறவர், அதாவது 44 எடுக்கிறவர் 2 குட்டி எடுத்துக்கிட்டு 22 எடுக்கிறவர் ஒரு குட்டி எடுக்கணும். ஏன்னா 2:1 ரேஷியோவில் இருக்குன்றதுனால அவர் ஒரு குட்டி எடுத்துக்கணும். அப்போ முடிஞ்சிச்சு. அடுத்து திரும்பவும் 44 எடுக்கிறவர் 2 குட்டி அவருக்கு விருப்பமானதை எடுத்துக்கணும். அடுத்து இந்த 22 எடுக்கிறவர் ஒரு குட்டி எடுத்துக்கணும். அப்படி தான் நம்ம சொல்லி அவங்க 2 பேரும் வந்து நம்ம சேர்ந்த மாதிரி வாங்க சொன்னோம், வாங்கி கொடுத்தோம். ఫ్రెండ్స్, మనం చూస్తూ ఉండేది మొత్తం 66 పిల్లలు. మొత్తం 70 పిల్లలకు పైన ఉన్నాయనుకుంటా, దాంట్లో కరెక్ట్గా తెలియలే. మనం 66 పిల్లలు ఎత్తినాము. జత 15,000 అని ఎత్తినాము. ఇవన్నీ ఒక 17-18 కిలో మరి లైవ్ వెయిట్ రావచ్చు. 20 కిలో అయ్యే పిల్లలు కూడా ఉన్నాయి దీంట్లో. 15 కిలో పైన, అన్నీ 15 కిలోకి పైన వచ్చే పిల్లలు దా నాకు తెలిసి. 15 కిలోల కింద ఒకటి కూడా ఉండేదానికి ఛాన్స్ లేదు. యావరేజ్గా ఒక 18 కిలోలు కూడా రావచ్చు.
முடிஞ்ச வரைக்கும் கீழே இருக்கிறதெல்லாம் எடுத்துட்டு அப்புறம் மேலே போகணும்.
అడిపోయింది కానీ
ஆஹா, காலு பார்த்துங்க, ஏதாவது நடக்குதா?
39,
முடிஞ்ச அளவுக்கு எடுத்துருங்க.
40.
எவரு வரலன்னான்ட்டு இது வரைக்கும் வந்தது கொஞ்சம் பெருசாக வரும். மீன் 14 போனால் இன்னும் 6 வரணும்ல, அது கொஞ்சம் சின்னதாக தான் இருக்கும். மேலே இருந்து எடுக்கிறோம்.
8 வரணும்.
சென்னை எளாவூர். என்ன வாங்க சார், வாங்க. వస్తా ఉన్నా, వస్తా ఉన్నా. ఈ జత ఎంత అవుతుంది మనం? ఎన్ని పిల్లలు ఎత్తింది మొత్తం?
25 పిల్లలు.
25 అంటే 25 పిల్లలు. జత ఎంత ఎత్తింది ఇది?
25. 12.5 అయ్యా.
12.5. ఒరిజినల్ ఒంగోలు పిల్లలేనా అయ్యి?
ఒంగోలు మాది, సింగరాయకొండ కాడ కందుకూరు.
ఏనా?
సింగరాయకొండ కాడ కందుకూరు, ఒంగోలు జిల్లా.
సింగరాయకొండ కాడ కందుపూరా, ఒంగోలు జిల్లా. సరేనా సరేనా.
వాళ్ళు జరుగుతున్నా లోపలికి.
கால் நல்லா தான் இருக்கு.
ఇది ఆటోకి ఎదురు ఉంది బండి.
சார் கூட்டின்னு அந்த ஆட்டோ, அந்த ஆட்டோ சந்தில் ఆయన వస్తున్నాడులే.
మామూలుగా సింగిల్ బండి. ఆటోకి ఎదురుగా
4. கால் நல்லா இருக்கு. 5.
అన్నిటికొచ్చేదే సార్ కొమ్ములు కనపడతాయి నీకు.
சார் கொம்பு
తప్పు ఉంది.
ఉండాడులే ఉండాడులే.
ఇట్లా డే ఇట్లా బొమ్మయ్య,
கால் நல்லா தான் இருக்கு.
బొమ్మయ్య, ఓరు బొమ్మయ్య.
ఏ సార్
సరే.
ఎన్నైనాయా?
8.
ఎంచుకుంటా పో. ఆడ ఎంచుకొని రా ఒకసారి.
ఎక్కేసుకున్నాడు కదా సార్.
ఆడ ఉండాడులే మనిషి.
இந்த வண்டியிலேருந்து ஒரு 25 குட்டி எடுத்தோம். ஜோடி வந்து 12,500ன்னு சொல்லிட்டு எல்லாமே ஒரிஜினல் ஒங்கோல் குட்டிகள் தான். நல்ல தெளிவான குட்டிகள். குட்டிகள் கூட 15 கிலோ அல்லது 15 கிலோ கீழே இருக்கிற குட்டிகள். நாங்கள் ஜென்ரலாக சொல்கிறது 10 to 15ன்னு சொல்கிறோம். செலக்ட் பண்ணி எடுக்கிறதுனால அந்த பொடி குட்டிகள் வராது. ஒரு 13, 12, 14, 15 அந்த மாதிரி குட்டிகள் இதில் அதிகமாக வரும். 15 கிலோ குட்டிகள் கூடுதலாக வரும்.
ఎత్తేదని తెలుస్తుంది, అడుక్కొని రా.
అన్ని 17/2/19.
21,000 சார்.
25, 30 sir.
20.